வணக்கம். SR7 TV செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பரசலூர் ஊராட்சி மேசாத்தனூர் என்ற அழகிய கிராமம். அதில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் 23 மாணவர்கள் மட்டுமே பயின்று வருகின்றனர். பணியில் இரு ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். இப்பள்ளியில் சுதந்திர தின விழா மிக அழகாக கொண்டாடப்பட்டது. இந்த சுதந்திர தின விழாவின் காரணமாக மாணவர்களுக்கு சர்வதேச மனித உரிமை மற்றும் குற்ற தடுப்பு அமைப்பின் துணைத் தலைவர், செயலாளர் மற்றும் மகளிர் அணி செயலாளர் ஆகியோர் இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு நோட்டு, பேனா மற்றும் எழுது உபகரணங்கள் வழங்கப்பட்டும், இப்பள்ளிக்கு நிழலாக அமையும் விதத்தில் மரக்கன்றுகளும் இவர்களால் நடப்பட்டு பள்ளிக்கு பெருமை சேர்க்கப்பட்டுள்ளது. இப்பள்ளி ஒரு உள்ளடங்கிய பள்ளி என்பதாலும் தனியார் பள்ளி அதிக அளவில் வந்ததாலும் இப்பள்ளி பல பெற்றோர்களுக்கு தெரியாமல் போயிற்று. இப்பள்ளியை இப்பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த சர்வதேச மனித உரிமை மற்றும் குற்ற தடுப்பு அமைப்பு பள்ளிகளின் பெருமையை வெளிக்கொண்டு வருவதற்காக இந்த பள்ளிக்கு வேண்டிய வசதிகளையும் செய்து தர முன்வந்துள்ளது. SR7 TV செய்திகளுக்காய் மயிலாடுதுறையிலிருந்து செய்தியாளர் அந்தணன்.
கீழே உட்காந்து கொடி தெரிய மாட்டேங்குது.
கீழே கீழே.
போதுமா?
கொடி தெரியுதா பாப்பா?
எல்லாம் அப்படியே நில்லுங்க.
நமது கொடி வானத்தை முட்டுது, நமது கொடி வண்ணங்கள் காட்டுது, நமது கொடி வானத்தை முட்டுது, நமது கொடி எண்ணங்கள் ஊட்டுது, நமது கொடி என்னென்ன காட்டுது, நமது கொடி எண்ணங்கள் ஊட்டுது, நமது கொடி என்னென்ன காட்டுது, நமது கொடி வீரத்தை காட்டுது சிவப்பு நிறம், தூய்மையை காட்டுது வெள்ளை நிறம். வீரத்தை காட்டுது சிவப்பு நிறம், தூய்மையை காட்டுது.
வெள்ளை நிறம், வளமை காட்டுது பச்சை நிறம், நீதியை நாட்டிடும் சக்கரமாம். வளமை காட்டுது பச்சை நிறம், நீதியை நாட்டிடும் சக்கரமாம். ஒற்றுமையை காட்டுது நமது கொடி, அன்பினை ஊட்டுது நமது கொடி. ஒற்றுமையை காட்டுது நமது கொடி, அன்பினை ஊட்டுது நமது கொடி. சுதந்திர தினமாம் இந்நாளிலே போற்றுவோம் வணங்குவோம் நாம் கொடியை. சுதந்திர தினமாம் இந்நாளிலே போற்றுவோம் வணங்குவோம் நாம் கொடியை. போற்றுவோம் வணங்குவோம் நாம் கொடியை. போற்றுவோம் வணங்குவோம் நாம் கொடியை.
மகாத்மா காந்தி நமது தேச தந்தை ஆவார். சத்தியமும் அகிம்சையும் அவரது கொள்கைகள். காந்தியடிகள் மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர் ஆவார். காந்தியடிகள் அக்டோபர் 2, 1869 ஆம் ஆண்டு போர்பந்தர் என்ற ஊரில் பிறந்தார். காந்தியின் முழு பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி ஆகும். இவர் இந்திய விடுதலை போரை முன்னின்று நடத்தினார். விடுதலைக்காக ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறுவது, தண்டி யாத்திரை போன்ற இயக்கங்களை நடத்தினார். தேசத்தந்தை மகாத்மாவை போற்றி வணங்குவோம். நன்றி, வணக்கம்.
கொடுங்க சார், ஏன் கொடுங்க. ஏன்? சட்டையே இதாகிடும்.
முதல்ல டீச்சர் வாங்க, டீச்சர் வாங்க.
வாங்கப்பா.
வாப்பா வாப்பா.
பாப்பா எல்லாரும் தெரிறாங்களா பாரு.
எல்லாம் தெரியாம வராது, எல்லாம் பிள்ளைங்க வேற உட்காந்துருக்குதுங்கள.
நேரா இப்படி, நேரா பிடிங்க.
நேரம். ஆ.
நிமித்து புடா சொல்லும்.
தம்பி தண்ணி கொண்டு வா. தண்ணி கொண்டு வாப்பா.
தண்ணி ஊற்றிக்கலாம், ஊற்றிக்கலாம், ஊற்றிக்கலாம்.
ராகவ், தண்ணி எடுத்துட்டு வா.
அமுக்கி விடு, அமுக்கி விடு.
அவன் பாட்டு சூப்பராக பாடுவான்.
அப்படியே ஃபோட்டோ எடுத்துங்க மேடம். உங்கள் செல்லுலேருந்து தான் நான் எடுத்துக்க போகிறேன் ஃபோட்டோலாம்.
இந்த பையன் வந்து.
ஆ, எடுத்துக்கோங்க சார், நான் சென்ட்
ஆமாம்,
கையில் குத்துறேன்.
பண்ணுறேன்.
ஏன்னா அதை செய்திக்கு அனுப்பி.